செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கிழக்கு பஸ் சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. ரெண்டரை சென்ட் பக்கம் வருங்க. நல்ல எலிவேஷனில் பக்காவாக இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரத்தில் கோவில் வழி பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. நல்லா பக்காவாக ஃபினிஷிங் ரெடி மூவில் இருக்குங்க. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பது லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு, டிடிசி அப்ரூவ் இருக்குங்க. பிளான் அப்ரூவ் இல்லைங்க. வேணும்னா வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை டெய்லி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக வீடு வந்து அமைங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஃபுல்லாகவே வீடுகள் நிறைய ஏரியாங்க. இல்லை வாஸ்து முறைப்படி கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு பார்த்தா நல்லா பெருசாகவே இருக்குங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. லெஃப்ட் சைடில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டுக்கு இந்தியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிச்சன் நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஃபுல் மாடல் கிச்சன் தாங்க. மேலே கீழே ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சின்ன டைனிங் ஹால் போட்டுக்கலாங்க. சாமிக்கெலாம் கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தா எட்டுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாங்க. பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுதுங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்க. அதில் அட்டாச் கிடையாதுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்ருங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கங்க.